செத்த பிறகுக்காக தூக்குறதுக்காக ஒரு மெயின்டைன் பண்ணுமா? அதெல்லாம் கிடையாது சார். பணம் சார், பணம் பணம். அன்பு தம்பி ராஜபாட் காளிதாஸ் வந்து சங்கே முழங்கடா செல்லக்குட்டி.
நடுவர் அவர்களே, அந்த ஊத்துக்குளிக்கு வெண்ண ஃபேமஸ்னா இந்த ஊத்துக்குளிக்கு வெள்ளந்தியான மக்கள் ஃபேமஸ்ன்னு எவ்வளவு கூட்டத்தை பாருங்க. ஏன்னா இந்த ஊர்ல மட்டும்தான் ஆடியன்ஸும் பட்டிமன்றத்தை கேட்குறாங்க, சிங்கத்து மேல உட்காந்து அந்த அம்மனும் பட்டிமன்றத்தை கேட்குறாங்க. தமிழ்நாட்டின் நாற்காலிகளின் மீது அமர்ந்து பட்டிமன்றம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நடுவர்களுக்கு மத்தியில் நாகரிகமான நகைச்சுவையின் மீது அமர்ந்து பட்டிமன்றம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல நடுவர் நீங்கள். இறைவன் பாலை கொடுத்து பச்சை குழந்தை ஞான சம்பந்தனையும், சூளை கொடுத்து திருநாவுக்கரசரையும், நூலை கொடுத்து உயர்தமிழ் சுந்தரமூர்த்தியையும், நரியை பரியாக்கி பரியை நரியாக்கும் லீலையை கொடுத்து மாணிக்க வாசகரையும் ஆட்கொண்டதைப் போல உங்களுக்கோ நல்ல நகைச்சுவையை கொடுத்து ஆட்கொண்டிருக்கிறார். அதனால இன்னையிலிருந்து நீங்க தம்பி ராமையா மட்டும் கிடையாது, நல்ல தமிழுக்கு கிடைத்த தங்க ராமையா. நடுவர் உள்ளிட்ட இந்த அவையை வணங்கி, நடுவர் அவர்களை, என்ன தலைப்பு? மனநிறைவான மகிழ்ச்சியை தருவது உறவா பணமா? எங்க அக்கா சாதனா அக்கா வந்தாங்க. இந்த உறவுக்காரங்களாம் எப்படின்றதுக்கு நல்ல உதாரணம் சாதனா அக்கா மட்டும்தான். வந்த உடனே என்ன சொன்னாங்க? கீழே உழுவான், ரத்தம் வரும், அப்பயும் சாவலியா குருணா மருந்து வச்சு கொடு, அப்பவும் சாவலியா பாட்டில் ஆயில் மருந்தை ஊத்து.
இதுக்கு உறவு தேவை.
சாவறதுக்கு எத்தனை வழி சொன்னாங்க? சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி சொன்னாங்களா? இதுதான் உறவுக்காரங்கன்றது. நடுவர் அவர்களே, நம்ம கிட்ட பணம் இருந்தா நம்ம சொந்தக்காரன் எப்படி பார்ப்பான் தெரியுமா? நம்ம கிட்ட பணம் இருந்தா நம்ம சொந்தக்காரன் எல்லாம் நம்மளை சீஃப் கெஸ்டா நினைப்பான். நம்ம கையில பணம் இல்லைன்னா நம்மளை சீப்பா நினைப்பான். நம்ம கையில பணம் இருந்துச்சுன்னா நம்ம சொந்தக்காரன் எல்லாம் நம்மளை பார்த்து how are யூன்னு கேட்பான். நம்ம கையில பணம் இல்லைன்னா who are யூன்னு கேட்பான். நம்ம கையில பணம் இருந்து ஒரு நல்ல காரு இருந்து கோட் சுட்டோட போட்டுக்கிட்டு போய் ஒரு சொந்தக்காரன் வீட்டு கல்யாணத்துக்கு போனால் வாங்க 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 நீங்களான்னு வீட்டு வாசல்ல நின்று வரவேற்பான். கையில் எதுவுமே இல்லையா தோட்ட வாசல்ல நின்று வரவேற்பான். மொத்தத்தில் நம்ம கையில் பணம் இருந்தால் சொந்தக்காரன் எல்லாம் நம்மக்கிட்ட சொந்தக்காரனாக இருப்பான். கையில் பணம் இல்லைன்னா சொந்தக்காரன் எல்லாம் சண்டைக்காரனாக இருப்பான். இதுதாங்க உண்மை. நடுவர் அவர்களே, அப்புறம் உறவை பற்றி எவ்வளவு அழகாக சொன்னாங்க அக்கா. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அக்கா, அந்த அக்காவுடைய மாமியாரை நாய் கடிச்சிருச்சுங்க. அந்த அக்கா பதட்டத்தோட டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் டாக்டர் என் மாமியாரை நாய் கடிச்சிருச்சு டாக்டர், என் மாமியாரை நாய் கடிச்சிருச்சு டாக்டர்னுச்சு. டாக்டர் என்ன பண்ணாரு, ஏமா பதறாம இருமா, இந்த காலத்தில் இப்படி ஒரு மருமகளா, பதறாம இரு, கடிச்ச நாய் எங்கம்மா அப்ப? அதுக்கு அந்த அம்மா கேட்குது, கடிச்ச நாயா கடிப்பட்ட நாயா டாக்டர்? இந்த மாதிரி உறவுக்காரங்களால எப்படிங்க சந்தோஷம் வரும்? இது பரவாயில்ல. அப்புறம் என்ன சொன்னாங்க, குழந்தைய கொஞ்சத்துல உறவுக்காரங்களை மிஞ்சிக்கவே முடியாது சார். இந்த ஊரில் ஊருக்கு ஊர் வீட்டில் ஒரு கிழவி இருப்பாங்க தெரியுமா? ஏன்னா நம்ம கட்டுற வீட்டில் கிரகம் சரியாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிற கிழவி சரியாக இருக்காது. அதுக்கு கண்ணு மட்டும்தான் தெரியாது, ஆனால் ஊரில் நடக்கிற கதை முழுக்க தெரியும். ஒரு அக்காவுக்கு 10 வருஷமாக குழந்தை இல்லைங்க என் ஊரில். 10 வருஷம் கழித்து சும்மா முத்து மாதிரி ஒரு குழந்தைய பெற்று எடுத்தான். மூணே மூணு கிழவி தான் அந்த குழந்தைய பார்க்க போணுச்சு. மொத கிழவி போய் மூக்க பாருடி, அப்படியே முந்திரி கேக்கு மாதிரி இருக்கு. அவன் கன்னத்தை பாருடி, அப்படியே லட்டு மாதிரி இருக்கு. அவன் தொடைய பாருடி, தேக்கு மாதிரி இருக்கு. 3 கிழவி மொத்தமாக சேர்ந்து சொன்னுச்சு, மொத்தத்தில் அவன் சித்தப்பனை உரிச்சு வச்ச மாதிரியே இருக்குல்ல. ஏன்னா இன்னைக்கு உறவு இப்படி போயிடுச்சுங்க. அப்புறம் காதலிக்கும் போது சொன்னார் எங்க யாரு, நாகமுத்து பாண்டியன். ஆனால் உண்மையிலே சொல்லட்டுமா, இன்னைக்கு எங்களை போல இளைஞர்களால் காதலிக்க முடியுதா? நடுவர் அவர்களே, நான் காதலிக்கும் போது அந்த புள்ள என்னை மாமான்னு கூப்பிட்டுச்சு, இப்போ அவ புள்ள என்னை மாமான்னு கூப்பிடுது. காரணம் கையில் சுத்தமுறை காசு இல்லை. ஏன்னா காசு இருந்தால் தான் இன்னைக்கு பொண்ணுங்களே காதலிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஒரு கவிஞர் அதை அழகாக சொன்னாங்க, நான் சைக்கிளில் வந்தேன் அன்பே என்றாள், நான் பைக்கில் வந்தேன் அத்தான் என்றாள், நான் காரில் வந்தேன் நீதான் என் கணவன் என்றால், இது அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணா என்றாள். இது போல காதலியை வச்சுக்கிட்டு காசு வேணாம் உறவுதான் முக்கியம் உறவுதான் முக்கியம்னா இது என்ன அர்த்தமா? இது எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தவன் சந்தோஷமா இருப்பானா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒருத்தன் சந்தோஷமா இருப்பானா? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் ஒருத்தன் சந்தோஷமா இருப்பான். ஏன் தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ள போவோம். வீட்டுக்குள்ள போகும்போது வீட்டு வாசல்ல ஒரு நாய் வளர்ப்போம். அந்த நாய் நம்மளை பார்த்து கத்தும். அப்படியே வீட்டுக்குள்ள போனால் வீட்டு உள்ள வளர்க்குற இந்த கிளியெல்லாம் நம்மளை பார்த்து கத்தும். கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள போங்களாம், கத்தனை இதையெல்லாம் கம்முன்னு இருக்கும். பொண்டாட்டி மட்டும் நம்மளை பார்த்து கத்திக்கிட்டே இருக்கும். சார், ஒவ்வொருத்தனும் கல்யாணம் பண்ணுறான்னா அந்த பொண்ணோடைய முகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணுவான், இல்லை அந்த பொண்ணோடைய கண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவான். நான் எதை பார்த்து கல்யாணம் பண்ணேன் தெரியுமா? அவன் முடியை பார்த்து கல்யாணம் பண்ணேன். முடி சும்மா முது வரைக்கும் நிற்கும் என் பொண்டாட்டிக்கு. ஆனால் இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்டாட்டியான்னு எனக்கெல்லாம் ஆச்சரியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் காசு இருந்தால் கலர் கலராக போய் ஹேரிங் பண்ணிக்கிறாங்க, லூஸ் ஹேர்லாம் விட்டுக்கிறாங்க. என் பொண்டாட்டி இன்னும் சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேன், நெத்தியில வகுடெடுத்து ரெண்டு பக்கமும் வகுடெடுத்தான் தலை சீவா. எனக்கு ஒரே ஆச்சரியம். எம்எஸ்சி நர்சிங் படிச்சிருக்கா, 2 வருஷம் ஃபாரின்ல இருந்துலாம் வந்திருக்கா. நான் கேட்டேன், ஏன்டி இந்த காலத்துல இப்படி இருக்கே கலாச்சாரம் மாறாம, உன்னை பார்க்கும்போது அப்படியே அந்த அம்மனை கையெடுத்து கும்பிடும் போல இருக்கு தங்கண்ணன். அதுக்கு அவ சொன்னா, ஏங்க நான் நெத்தியில வகுடு வச்சிருக்கேன் தெரியுமா, இந்த சைடு தலையை சீவிருக்கல இது என் பிறந்த வீடு, இந்த சைடு தலையை சீவிருக்கல இது என் புகுந்த வீடு, நடுவில் ஒரு பொட்டு வச்சிருக்கேன் பாருங்க, இது தாங்க நம்ம குடும்பத்தோட வெற்றின்னா. எனக்கு ஆச்சரியம். ராத்திரி தூங்கும்போது பார்க்குறேன், ரெண்டு ஊட்டையும் கழட்டி ஆணியில மாட்டிட்டான். ஃபுல்லா சவுரி முடி. அவ வாங்கின சம்பளம் தான் அவ சவுரி முடிக்கு எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா.
அது சவரி முடின்னு எப்போ எத்தனை மாதம் கழிச்சுப்பா கண்டுபிடிச்ச? அட சண்டாள பாவி.
நடுவர் அவர்களே, கல்யாணத்தை பற்றி அழகாக சொன்னாங்க. கல்யாணத்துக்கு போகணும்னா காசு பணம் தேவையில்லை, சொத்து சுகம்தான் தேவையில்லை, சொந்த பந்தம் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. இப்போ எங்கள் வீட்டில் அம்மாவாக இருக்கட்டும், இல்லை என் பொண்டாட்டியே வச்சுக்கோங்க, அம்மா வேணாம், என் பொண்டாட்டியே வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு வாடி, என் அண்ணன் மகனுக்கு கல்யாணம் வாடினா, ஆமாம் ஒன்ன மகனுக்கு கல்யாணம், உன் சொந்தக்காரங்கெல்லாம் கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு வருவாங்க, எனக்கு என்ன நகையாக இருக்குது இப்படின்னு எத்தனை பொண்ணுங்க சொல்கிறாங்க. அப்போது இதை பார்த்துட்டு தான் ஒரு கவிஞன் சொன்னா, கல்யாணத்தை மட்டுமல்ல, கல்யாணத்தை மட்டுமல்ல, கல்யாணத்திற்கு போவதை கூட நகைகள் தான் தீர்மானிக்குதுன்னு சொன்னா உறவுகள் ஒருபோதும் சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. நடுவர் அவர்களே, ஒரு உண்மை சம்பவம் சொல்லட்டுமா? இன்னைக்கு பிள்ளைங்களால தான் மகிழ்ச்சி, பிள்ளைங்களால தான் மகிழ்ச்சின்னு சொல்றீங்கல்ல, இது உண்மையாக நடந்த சம்பவங்க. கேரளாவில் அன்னக்குட்டிங்கிற ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு ஒரு ஆம்பளை புள்ள, ஒரு பொம்பளை புள்ள. அந்த அம்மாவுடைய கணவர் இறந்து போயிடுறாரு. அந்த அம்மாவினுடைய சொத்தை எல்லாம் அந்த பசங்க பங்கு பிரிச்சுக்கிட்டு அந்த அம்மாவை தன்னந்தனியாக விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த அம்மா ஒரு நாள் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அப்போ பக்கத்தில் இருந்தவங்களாம் சேர்ந்து அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் வரலை. பக்கத்தில் இருந்தவங்களாம் கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்பயும் அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் வரல. ஒரு நாள் அந்த அம்மா இறந்து போயிடுறான். பக்கத்தில் இருந்தவங்களாம் அந்த பசங்களுக்கு ஃபோன் அடித்து வர சொல்கிறாங்க. அப்பயும் அந்த பசங்க வரலை. ஆனால் இதை பார்த்த கேரள அரசாங்கம் என்ன பண்ணிடுச்சு, அரசாங்க வேலையில் இருந்த அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் அரசாங்க வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுச்சு. அம்மாவினுடைய இறப்பு செய்தியை கூட்டு ஒரு பிள்ளையினுடைய மனம் இறங்கவில்லை என்று சொன்னால், ஒரு கவிஞன் அழகா சொன்னாங்க அதை, அப்பாவினுடைய சொத்துக்களை பங்கு பிரித்த பிறகு மீதம் இருந்தது அம்மா மட்டும்தான். அப்பாவின் சொத்துக்களை பங்கு பிரித்த பிறகு மீதம் இருந்தது அம்மா மட்டும்தான். அவனவனுக்கு வேண்டியதை பிரித்து கொண்டு போய்விட்டார்கள். கடைசி வரைக்கும் பிள்ளைகளுக்கு தெரியவே இல்லை அப்பாவினுடைய மிகப்பெரிய சொத்தே அம்மாதான் என்று. அப்போ இது போல பிள்ளைங்க இருக்கும்போது அந்த பிள்ளைங்களால எப்படி மகிழ்ச்சி வருன்றதை தான் ஒரு கவிஞன் கூட ஒரு பாட்டில் அழகா சொல்லுவான். பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னைய வச்சா இளநீர். நடுவர் அவர்களே, கண்ணதாசன் எப்பேற்பட்ட கவிஞன்! கண்ணதாசன் சிரித்த சிரிப்பு காதல் பாட்டானது, அவர் சிந்தித்த சிந்தனை சமூக பாட்டானது, அவர் பேசிய பேச்சு தத்துவ பாட்டானது, அவர் அழுத கண்ணீர் சோக பாட்டானது. நடு வீட்டுக்குள்ளும் அவர் பாட்டு வரும், சுடுகாட்டுக்குள்ளும் அவர் பாட்டு வரும், ஹை கோர்ட்டுக்குள்ளும் அவர் பாட்டு வரும், எந்த ஏட்டுக்குள்ளும் அவர் பாட்டு வரும். வாழ்க்கையை வாழும்போது கண்ணதாசன் சொன்னாங்க. ஒரு முறை கண்ணதாசனுக்கு அவசரமான பண தேவை. கையில் சுத்தமுறா பணம் கிடையாது. அடுத்த நாள் பார்த்தா தீபாவளி, பிள்ளைங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கணும், பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்கணும். கண்ணதாசனுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு, குடிப்பழக்கம். அந்த டைமில் விலை உயர்ந்த ஒரு சரக்கு ஒன்று வருது, எப்படியாவது அந்த சரக்கை வாங்கி வைக்கணும்னு கண்ணதாசன் பார்க்குறாரு. கண்ணதாசன் கையில் பணம் இல்லை. அந்த நேரத்தில் கண்ணதாசனை ஒரு படத்துக்கு பாடல் எழுத கூப்பிட்றாங்க. அந்த படத்தினுடைய பெயர் பழனி. அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் MS Viswanathan. அந்த படத்தில் நடித்தவர் சிவாஜி கணேசன். எப்பவுமே MS Viswanathan ஐயாவை பார்த்து கண்ணதாசன் மரியாதை சொல்லுவார், அண்ணா அண்ணான்னு. முதல்ல MS விஸ்வநாதன்ட்ட போயிட்டு, அண்ணா கொஞ்சம் பணம் இருந்தால் கொடுண்ணா, ஒரு அவசர தேவைன்றாரு. உடனே MS Viswanathan ஐயா சொல்கிறாரு, கண்ணதாசா உனக்கு தெரியாதா, நான் வாங்குற பணத்தை எல்லாம் அம்மா கிட்ட கொடுத்துடணும் ஐயான்னு. அந்த ப்ரொடியூசரை பார்த்து கண்ணதாசன் கேட்குறாரு, சார் கொஞ்சம் பணம் இருந்தால் கொடுங்க சார் கொடுக்குறேன்னு. அந்த ப்ரொடியூசருக்கு என்னன்னா, ஏற்கனவே இந்த படத்துக்கு பாட்டு எழுதுறதுக்கு கண்ணதாசனை தேடி தேடி பிடிச்சோம், இப்போ கையில் இருக்கிற காசையும் கொடுத்தா கண்ணதாசன் பணத்தை வாங்கிட்டு போயிடுவார், அதனால் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லிடுறாரு. MSV டியூனை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு. கண்ணதாசனுக்கு பாட்டே வரலை, பணம் தான் ஞாபகத்து வருது. அப்போது அந்த இயக்குனரை பார்த்து கேட்குறாரு, சார் சுச்சுவேஷன் சொல்லுங்கள், என்ன பாட்டு எழுதணும் போது அந்த படத்தை பற்றி ப்ரொடியூசர் சொல்கிறார் கண்ணதாசன்கிட்ட, எங்க ஒன்றும் கிடையாது, தம்பி அண்ணனை ஏமாத்திடுறான், அதுதாங்க சுச்சுவேஷன். ஒன்று MSV டியூனை போட்ட உடனே கண்ணதாசன் மனசுல தோணுச்சு, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. சார் இங்க அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அவங்கிட்ட இருக்கிற அன்பை யாரும் எதிர்பார்க்கறதில்ல, அவன் கையில் இருக்கிற அமௌண்ட்டை தான் எதிர்பார்க்கறாங்கன்னு சொன்னா மணி இருந்தாதான் அவன் மனிதன் என்று கூறி மனிதன்.
அதில் கண்ணதாசன் ஐயா சொல்லுவார், பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. இல்லை, என்ன பெரிய உறவு! யார் கஷ்டப்பட்டுல இருக்காங்களோ, யார் பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. இல்லை
சார் அப்புறம் அக்கா சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலில் நம்ம அடிபட்டு கிடக்கிறோம், அம்மா தான் கூட்டுக்கிட்டு போவா ஒத்துக்கிறேன், அப்பா தான் கூட்டுக்கிட்டு போவார் ஒத்துக்கிறேன். ஆனால் ஹாஸ்பிட்டலில் போனால் அம்மா கிட்ட இருக்கிற அன்பை யாரும் கேட்க மாட்டாங்க. உங்கள் பையனுக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும், ஒரு 5 லட்சம் பணம் கொடுங்க. அப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி இறந்த உயிர்களை விட சிகிச்சைக்கு பணமின்றி இறந்த உயிர்கள் தான் அதிகம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மனநிறைவான மகிழ்ச்சியை கொடுப்பது மனிதான் என்று சொன்னால் மணி இருந்தாதான் அவன் மனிதன் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம் தம்பி காளிதாஸ். ஒரு விஷயம், ஒரு பல வருடங்களுக்கு முன்பு ஒரு மனிதர் நான் பணம் பணம் பணம்னே போனார். பணம்னா அவருக்கு நன நோய். எதை நோக்கி போயிட்டுருக்கோம்? இந்த உலகத்தில் போதும்னு சொல்ல முடியாத ஒரே ஒரு விஷயம் பணம் தான். ஏன் சம்பாதிக்கிறேன் ஆனால் அவங்களுக்கு தெரியாது. இப்போ ஒருத்தர் இருக்கார். ஐயா மெட்ராஸ்க்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 40 வருஷம். சின்ன வயசில் வந்தாங்க. இப்போ ஊட்டியில் எஸ்டேட் இருக்கு வச்சுருக்கேன். ஓஹோ. குன்னூரில் எஸ்டேட் வச்சுருக்கேன், மூணாறில் எஸ்டேட் வச்சுருக்கேன், பேங்க்கில் 25 கோடி ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுருக்கேன், 7 கிலோ தங்கம் வச்சுருக்கேன், மயிலாப்பூரில் அபார்ட்மெண்ட் வச்சுருக்கேன், அண்ணா நகரில் வீடு வச்சுருக்கேன். Super sir, super sir, super sir, super sir. ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் சார் வாழ்க்கையில். என்ன சின்ன, என் பொண்டாட்டியை மட்டும் எடுத்து விட்டு நாகராசு வச்சுருக்கான். அடங்கொய்யால, நீ இவ்வளோ சம்பாரிச்சு. ஸோ பணம் சேகரிப்பது என்பது ஒரு நோயாக மாறிவிட்டால் அவன் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அர்த்தமே அந்த இடத்தில் இல்லாமல் போய்விடுகிறது. தேவைக்குத்தான் பணம். தேவைக்கு மீறி பணம் இருந்தால் அது விஷம்தான், பாய்சம்தான் சார். ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரன் சார், சைக்கிள் ரிக்ஷாக்காரன் செத்து போயிடறான் சார். அப்படியே ஒன்றும் சொத்து இல்லை, ஒரு குடிசை வீடு சார். அப்பா சார் 70 வயசுல செத்து போயிட்டான். தூக்கி வளர்த்தெல்லாம் ஞாபகம். அப்பா அப்பா கத்துறான். அப்பா என்னை தூக்கி வளர்த்தானே சண்டாளே, நைட்டு ஒரு பரோட்டா வாங்கி கொடுப்பானே எங்கள் அப்பா, எங்கள் அப்பா எங்கள் அப்பான்னு கத்துறான். ஒரு சொத்து இல்லை, ஒரு 2 லட்ச ரூபா கடன், குடிசை வீடு. அப்பேற்பட்ட தந்தை இறந்ததற்கு துடிக்கிறான் மகன். ஒரு மாபெரும் கோடீஸ்வரர், 5000 கோடி. கடைசி காலத்தில் பிளாக்கில் கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறான். ஒரு 200-300 கோடி அட்டை கொடுத்துட்டான். செத்து போயிடறான் அட்டாக்கில். கொடை வைக்கிறானுங்க. எப்படி அவன் மகன் இருப்பான்? கையில் செல்போனோட இருப்பான். மண்டை இங்கே இருக்கு, கால் இங்கே இருக்கு, காத்து இப்படி அடிச்சிட்டு இருக்கு. கடைசியாக அந்த முகத்தை மூடுவதற்காக ஒரு வராட்டி வச்சிட்டு இருக்காங்க. இப்போ இவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்? ஆடிட்டர் வந்தாச்சா? அட்வொகேட் வந்தாச்சா? கடைசி நேரத்தில் ராஸ்கல் கெல்ட்டு பிளட்டி ஓல்டு மேன் இந்த 200 குரசை எங்கே கொடுத்தான்னு தெரியலடா. யார? அப்பாவை. எவ்வளோ சொத்து இருக்கு? 2000 கோடி சொத்து இருக்கு. எவ்வளவு பிளாக்கில் வச்சானா? 200 கோடி. கடைசி நேரத்தில் அட்டாக்கில் செத்து போயிட்டான். சைக்கிள் ரிக்ஷாக்காரன் மகன் கத்துறான், என் தந்தடா கடைசி இனிமே என் அப்பா முகத்தை பார்க்க முடியாதா? இனிமே குரலை கேட்க முடியாதா? இந்த முகத்தை இந்த உடம்பை கொடுத்த என் தந்தைடா, ஐயோ நான் பேசுகிற குரலுக்கு சொந்தக்காரன் என் தந்தைடா, செத்துட்டான், என் முகத்தை பார்க்க முடியாதா? விசுவல் போறான், அப்பா அப்பான்னு. இங்கே மாபெரும் கோடீஸ்வரன் ஒரு 200 கோடி கடைசியில் யார்ட்டையோ கொடுத்த சரியாக சொல்லலை. அட்வொகேட்டை சொல்கிறான், இந்த நாய் எங்கே கொடுத்தான்னு தெரியலன்றான். இப்போ அது வெட்டியான்னு சொல்கிறான், ஐயா சீக்கிரம் ஐயா பற்ற வச்சு போகணும், அவன் ஆடிட்டு வந்துட்டாரான். இல்லைங்கய்யா காற்று எதிர்காத்து, ஓ மண்டையை தூக்கி அந்த சைடு போடியா, அந்த சைடு மண்டையை போடு, பரட்டி வச்சாரியாதா. ஸோ இதுதான் பணம் படுத்தும் பாடு. கோயிலில் வாசலில் பிச்சை எடுப்பவர்கள் சிரிப்பார்கள், உண்டியலில் பணத்தை போடுபவர்கள் தான் டென்ஷனாக போவாங்க. கடவுளே இன்னைக்கு கோர்ட்டில் கேஸ் வருதுடா சாமி, அந்த உட்கார்ற நீதிபதி கூட மண்டைக்கில் புகுந்து இந்த கேஸை எனக்கு அக்யூட்டல் ஆக்கி கொடுத்துரு, விடுதலை ஆக்கி கொடுத்துரு, இந்த பிரச்சனையிலே இருந்து மீட்டு கொடுத்துருன்றதுக்காக வேகமாக போகிறான், டென்ஷனில் போகிறான். வாசலில் உட்காந்துட்டு ஜாலியாக இருக்கான், அவ்வளோதான். பணத்தை ஒரு கருவியாக சார், உலகத்திலே நம்ம வாய்க்குள்ளே இருக்கிற நாக்கு பார்த்தீங்களா? இந்த நாக்கு தான் நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவைன்னு சொன்னால் குழந்தைகிட்ட சொல்லுங்க. இந்த உலகத்தில் நம்ம உறுப்பில் இறைவன் கொடுத்துருக்கான். இந்த நாக்கு நினைச்சதெல்லாம் பேசினா பகை உருவாகும், ஆசைப்பட்டதெல்லாம் தின்னா நோய் உருவாகும். நாக்கு தான். இந்த பற்கள் கடிச்சு மென்னு இந்த நாக்குக்கு சுகத்தை கொடுப்பதற்காக மென்னு மென்னு கலண்டு தலண்டு, இதுதான் நம்ம தாய் தந்தையர்கள். ஸோ இந்த உறவுகள் தான் புனிதமானது, அன்பானது. இதை போட்டு பணம் என்ற சாக்காட்டில் போய் போய்.